Dindigul P S N A பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் முப்பத்தி ஆறாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. திண்டுக்கல் P S N A பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் இளநிலை மற்றும் முதுநிலை பட்டதாரி மாணவர்களுக்கான முப்பத்தி ஆறாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் சுமார் நானூறு மாணவ மாணவிகள் தங்கள் பட்டங்களை பெற்றுக்கொண்டனர். இவர்கள் கணினி அறிவியல் மற்றும் பொறியியல் துறை, தகவல் தொழில்நுட்பம், நுட்பவியல் ஆகிய துறைகளைச் சேர்ந்த மாணவர்கள் பட்டத்தை பெற்றனர். இவ்விழாவில் அண்ணா பல்கலைக்கழக தேர்வில் தரவரிசை பட்டியல் முதலில் மூன்று இடங்களை பெற்ற கணினி அறிவியல் மற்றும் பொறியியல் இளநிலை மாணவர்கள் மூவரும், முதுநிலை மாணவர்கள் இருவரும், தகவல் தொழில்நுட்பத் துறையில் இளநிலை மாணவர்கள் மூவரும் என எட்டு மாணவர்கள் இடம்பெற்றனர். அவர்களுக்கு கல்லூரி சார்பாக தங்கப்பதக்கம் வழங்கி சிறப்பித்தனர். இந்த பட்டமளிப்பு விழாவில் புதுடெல்லி அகில இந்திய தொழில்நுட்ப கல்விக் குழுமம் உறுப்பினர் செயலாளர் பேராசிரியர் ராஜீவ்குமார் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பட்டங்களையும் பரிசுகளையும் வழங்கினார். இவ்விழாவில் கல்லூரியின் தலைவர் திருமதி தனலட்சுமி அம்மாள், முதன்மைத் தலைவர் ஆர் எஸ் கே ரகுராமன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் வாசுதேவன் அவர்கள் வரவேற்புரை ஆற்றினார். விழாவின் சிறப்பு விருந்தினர் பேராசிரியர் ராஜீவ்குமார் அவர்கள் சிறப்புரையாற்றினார். அவர் பேசும்பொழுது கல்வியின் அவசியத்தையும் மாணவர்களின் அறிவு வளர்ச்சியும் தான் நாட்டின் வளர்ச்சி என்று கூறினார். மாணவர்கள் சு சுய வேலைவாய்ப்பை எப்படி உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பதையும் எடுத்து கூறினார். இந்த ஆண்டு நடைபெற்று வரும் வளாக வேலைவாய்ப்பில் சுமார் முன்னூற்றி நாற்பது மாணவ மாணவிகள் தங்களது படிப்பு முடியும் முன்பே பல்வேறு பன்னாட்டு நிறுவனங்களில் வேலைவாய்ப்பை பெற்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இவ்விழாவில் பட்டங்களை பெற்ற அனைத்து மாணவ மாணவியருக்கும் P S N A கல்லூரி நிர்வாகத்தின் சார்பில் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டனர்.
Hema Rosini M.
ம்.
Involve ethics. Questions of morality and ethics can be found in all levels of society. Ethical behavior is equally important in workplace as it is in our personal life. I believe you got all such values from your family, seniors, faculty, and the people around you. Ratan Tata journey.